கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புனித வனத்தந்தோணியாரின் பெருவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே நிறைவடைகிறோம். உங்கள் கருத்துக்களுக்காக ஜெபிக்க இத்திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவ்வாறு உங்கள் ஒவ்வொருவரின் தேவைகளை, உங்கள் குடும்பத்தின் தேவைகளை ஆண்டவர் ஆஸ்வதித்து உங்களுக்கு வேண்டிய தேவையான நன்மைகளை எல்லாம் பொழியும்படியாக ஜெபிக்கிறோம். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு ஜெபிக்குமாறு அழைப்பு கொடுக்கிறேன். இன்று ஜெபத்தின் சிறப்பை பற்றித்தான் சொல்ல விரும்புகிறேன். அந்தோணியாருடைய புனித அந்தோணியாருடைய வாழ்விலே ஜெபம் முதலிடம் பெற்றிருந்தது என்பது நமக்கு தெரியும். அவ்வாறு ஜெபத்திற்கு முதலிடம் கொடுத்து இறைவனோடு ஒன்றித்த ஒரு வாழ்வை வாழ்ந்தவர் என்பது நமக்கு தெரியும். ஒரு சிறிய நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரிச்சர்ட் மெட்வெட் என்பவருடைய மகளானவர் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்தார். ஆபரேஷன் தியேட்டரிலே அந்த பெண்மணி கிடக்க கிடத்தி வைக்கப்பட்டிருந்தார். அந்த பெண்மணிக்கு அப்பொழுது இரத்தப்போக்கு ஏற்பட்டு அது எங்கிருந்து வருகிறது என்று இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இரத்தம் வெளியேற வெளியேற அவருடைய உயிரும் பிரிந்து கொண்டிருந்தது. மருத்துவர்கள் எப்படி என்ன செய்வது என்று தெரியாது திகைத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இந்த அவருடைய தந்தையானவர் ரிச்சர்ட் அவர்கள் அங்கே மருத்துவமனையிலே இருந்த சிற்றாலயத்திற்கு சென்று முழந்தாள் படியிட்டு இரு கரங்களையும் விரித்து கண்ணீரோடும் உருக்கத்தோடும் வேண்டினார். அவ்வாறு அவ்வாறு அவர் ஜெபத்தை முடித்துவிட்டு வெளியே வந்து நின்று அமர்ந்த பொழுது மருத்துவர்கள் வெளியே வந்தார்கள். இருபது நிமிடம் கழித்து வந்தார்கள். அப்பொழுது அவர்களுடைய முகத்திலே மலர்ச்சியை காண முடிந்தது. அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஏற்கனவே பிளட் கிளாட் இருந்து இரத்த அடைப்பு இருந்து அதை அறுவை சிகிச்சை செய்த இடத்தை நாங்கள் தோண்டி பார்க்க நினைத்தோம். ஏன் செய்கிறோம் என்று தெரியாமலே அதை செய்தோம். ஆனால் அங்கே அந்த முதல் அறுவை சிகிச்சை செய்த பொழுது ஏற்பட்ட ஒரு காயத்தில் தான் அந்த இரத்தம் ஏற்பட்டு வெளிவந்து கொண்டிருந்தது என்பதை நாங்கள் கண்டுபிடித்தோம். அவ்வாறு அதை தைத்த பிறகு இரத்த வெளியேறுதல் நின்றுவிட்டது. அவள் காப்பாற்றப்பட்டாள். எதேச்சையாக நாங்கள் அதை செய்தோம், அதை கண்டுபிடித்து இரத்தம் வெளியேறுவதை தடுத்தோம், அவருடைய உயிரை காப்பாற்றினோம் என்று அவர்கள் நினைக்கலாம். ஆனால் அவருடைய தந்தையானவருக்கு கடவுள்தான், கடவுளுடைய ஆவியானவர் தான் வழி நடத்தினார். அவர்கள் மருத்துவர்கள் அவ்வாறு அந்த பழைய அறுவை சிகிச்சை செய்த இடத்தை மீண்டும் தோண்டி பார்ப்பதற்கான ஒரு ஞானத்தை அவர்தான் கொடுத்தார். இது ஆண்டவர் செய்த அருமையான செயல் என்று தன் அனுபவத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அந்த பெண் முழுமையாக நலம் பெற்று இந்த செய்தி வெளியான பொழுது அந்த பெண்மணியானவர் ஏழு மாத குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டிருந்தார். இவ்வாறாக ஜெபம் கேட்கப்படும். உருக்கமான ஜெபம், நம்பிக்கை நிறைந்த ஜெபம் கேட்கப்படும். உடல் நலம் பெறுவதற்கு, ஆன்ம நலம் பெறுவதற்கு மற்றும் முழு நலம் பெறுவதற்கு நமக்கு ஜெபம் மிக மிக தேவையாயிருக்கிறது. புனிதர்கள் நமக்காக மன்றாடுகின்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். நாமும் நேரடியாக கடவுளிடம் ஜெபிக்கிறோம், உருக்கத்தோடு ஜெபிக்கிறோம். ஆனால் புனிதர்கள் நமக்கு முன் உதாரணமாய், எடுத்துக்காட்டாய், இன்னும் நம்மை நேசிக்கின்றவர்களாக, நமக்காக பரிந்து பேசுகின்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய அனுபவமாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே ஜெபம் ஒரு பொழுதும் வீண் போகாது. ஆமா, ஜெபம் சொல்லி என்ன கிடைச்சது, கோயிலுக்கு போய் பூசை கண்டு என்ன கிடைத்தது என்று ஒரு சிலர் மேலோட்டமாக பேசுவதை கேட்டிருக்கிறேன். அவ்வாறு அத்தகைய எண்ணமானது சரியானது அல்ல. உண்மையிலேயே உங்களுக்கு தேவை என்றால் ஆபத்து அல்லது நோய் மற்றும் வேறு எது காரியம் என்றாலும் சரி, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படும். தந்தையிடம் என் பெயரால் கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இதுவரை என் பெயரால் நீங்கள் எதையும் கேட்கவில்லை என்று சீடர்களுக்கு இயேசு சொன்னார். ஆகவே இவ்வாறு நோயுற்றிருக்கும் பொழுதும் சரி, மற்றும் எல்லா வேளைகளிலும் சரி, நெருக்கடியிலும் ஜெபியுங்கள். கடவுள் உதவி புரிவார். தந்தையும் தாயுமான இறைவன் நிச்சயமாக நமது ஜெபத்தை கேட்காமல் இருக்க மாட்டார். எந்த ஒரு ஜெபமும் வீண் போகாது. நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் எழுப்புகின்ற வேண்டுதல் இறைவன் காதுக்கு நிச்சயமாயிட்டும். அவர் அதை குறித்து கவலைப்படாதவராக ஒதுங்கி இருக்க மாட்டார். இதுதான் பல அனுபவம் நிறைந்த அறிஞர்களின் ஞானிகளின் வார்த்தைகளாக இருக்கிறது. ஆகவே ஜெபியுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்வுக்கு வழி பிறக்கும், உடல் நலம் கிடைக்கும், மனநலம் கிடைக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியும். More things are wrought by prayer than this world dreams of என்று ஒரு கவிஞர் கூறுகிறார். ஆங்கிலத்திலே சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளுக்கு விளக்கம் இதுதான். இந்த உலகம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஜெபத்தினால் பல காரியங்கள் நிகழ்கின்றன என்று அவர் சொல்லுகிறார். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே கடவுளுடைய அருள் உதவிகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே அந்த விதத்திலே நாம் நம்முடைய தேவைகளில், இக்கட்டுகளில், பிரச்சனைகளில் வேதனையுற்று நம்பிக்கை இழந்து விடாது உருக்கத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம்பிக்கையான ஜெபம் ஒருபொழுதும் வீண் போகாது. ஆகவே உங்களை நான் ஜெபிக்க அழைக்கிறேன். தனிப்பட்ட விதத்திலே எவ்வாறு ஜெபத்திற்கு புனித பெரியந்தோனியார் முதலிடம் கொடுத்து ஜெபத்திலே இறைவனோடு ஒன்றித்திருப்பதை விரும்பி வனாந்தரத்தை நாடி சென்றாரோ, அப்படி நீ செய்யவில்லை என்றாலும் உங்களுடைய அன்றாட வேலைகளுக்கு மத்தியிலே ஏதாவது ஒரு நேரத்தை அல்லது ஒரு நாளிலே, ஞாயிறு தினமாக இருக்கலாம், அந்த நாளில் சிறப்பான விதத்திலே நீங்கள் இறைவனிடம் வேண்டி ஜெபியுங்கள். உங்கள் குடும்பத்துக்காக, ஊருக்காக, உலகின் எல்லா மக்களுக்காக, போர்கள் சண்டைகள் இவையெல்லாம் நிறுத்தப்பட, உலகிலே அமைதி நிலவ, எல்லா மக்களும் ஒற்றுமையோடு வாழ, இவ்வாறாக எல்லா காரியங்களுக்கும் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேவைகளை ஆண்டவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடும் ஜெபிக்க வேண்டும். இயேசு அப்படி ஜெபித்தவராக வாழ்ந்தவர். ஜெபம் அவர் தனித்திருந்து தந்தையோடு உறவாடினார். அதன் விளைவாக மக்களிடம் சென்று அவர் நன்மைகளை புரிந்தார். நோயா நோயுற்றோரை குணமாக்கினார். பார்வையில்லாதவர்களுக்கு பார்வை கொடுத்தார். அலகையினால் துன்புற்றவர்களுக்கு அவர் விடுதலை பெற்று தந்தார். இவ்வாறாக தந்தையோடு இணைந்திருந்த அவர் முழுமையாக மக்களையும் தேடிச் சென்று அவர்களுக்கு நன்மை புரிவதில் தன் வாழ்நாள் முழுவதையும் கழித்தார் என்று வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நம்முடைய ஜெபத்தில் நாம் உறுதியாய் இருப்போம். ஒரு நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம்முடைய தேவைகளுக்காக முதலிலே ஜெபிப்போம். அப்புறம் பிறகு பிறருடைய தேவைக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். இறைவனுடைய அருளையும் ஆசீரையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். அந்த நம்பிக்கை இழக்காமல் ஜெபிக்கக்கூடிய வரத்தை புனித பெரியந்தோனியார் வழியாக வேண்டி இந்த திருப்பலியில் ஜெபிப்போம்.